நெல்லை மாவட்டத்தில் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் மழை வெள்ளத்தால் புத்தகங்களை இழந்த மாணவர்களுக்கு இன்றே புத்தகங்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்டு பெறலாம். ஆல்வின், வணக்கம். நெல்லை மாவட்டத்தில் தற்போது அரையாண்டு தேர்வு விடுமுறையானது முடிந்த பிறகு தற்போது பள்ளிகளானது திறக்கப்பட்டிருக்கிறது. மழையால் அந்த புத்தகங்களை இழந்த மாணவர்களுக்கு இன்று புத்தகங்கள் வழங்குவதற்கும் ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் ஆல்வின்.
தென் மாவட்டங்கள்ல பெருமழை பாதிப்பு என்பது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றும் அந்த பாதிப்பினுடைய தாக்கம் இருக்கக்கூடிய நிலையில அந்த பெருமழை காலத்தில் அது ஏற்படுத்திய பாதிப்பு காரணமாக நீண்ட இடைவெளி பள்ளிகளுக்கு விடுமுறை, தொடர் விடுமுறைகள் என்பது வந்தது. அந்த பெருமழை பாதிப்பு காரணமாக அன்று நடைபெற இருந்த அரையாண்டு தேர்வுகள் எல்லாம் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள்ல நடைபெறாத ஒரு சூழல் இருந்தது. அதன் பின்பு தொடர் பெருமழையால் பாதிப்பு ஏற்பட்டு மீண்டுமாக அரையாண்டு விடுமுறையும் தொடர்ந்து விடப்பட்டதால் ஒரு நீண்ட இடைவெளி என்பது, நீண்ட விடுமுறை என்பது மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த விடுமுறை முடிந்து மீண்டும் இன்று புதிய வருடம் பிறந்து இன்று இரண்டாம் தேதி மீண்டும் இன்றைய தினம் பள்ளிகள் எல்லாம் இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. காலை முதலே அனைத்து மாணவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள், அவர்கள் புத்தகங்கள், நோட்டு புத்தகங்களை இழந்த மாணவர்களுக்கு இன்றே அந்த புத்தகங்கள், பாடநூல்களை எல்லாம் வழங்குவதற்கு பள்ளிக்கல்வித்துறை அதற்கான ஏற்பாடுகளை செய்து புதிய புத்தகங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறது. வகுப்புகள் தொடங்கியவுடன் அந்த மாணவர்களுக்கு அந்த புத்தகங்கள் இன்று விநியோகம் செய்யப்பட இருக்கிறது. அதே போன்று பள்ளிகளிலும் சுகாதார துறை மூலமாக பல்வேறு சுகாதார நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மாநகராட்சி நிர்வாகம் என்றால் மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய சார்பில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போன்று இதர ஊரக பகுதிகளிலும் பெருமழை வெள்ளத்தால் தண்ணீர் தேங்கிய வளாகங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் தூய்மை பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு முழுமையான சீரமைப்பிற்கு பின்பு இன்னும் சில சீரமைப்பு பணிகள் இருந்தாலும் கூட இன்றைய தினம் பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று புதிய ஆடை, மாணவர்களுக்கான சீருடை இல்லாத மாணவர்களுக்கு சீருடை வழங்குவதற்கோ அல்லது மற்ற தேவையான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற 4ஆம் தேதி முதல் நடத்தப்படாமல் இருந்த அரையாண்டு தேர்வுகளும் நடத்தப்படும் என்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். அதனுடைய அடிப்படையில் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டு அது அடுத்த கட்டமான கற்றல் கற்பித்தல் பணிகள் எல்லாம் தொடங்கி இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.